வணக்கம். Natrinai யின் புத்தகத்தில் கிடைத்த அற்புதங்கள் பகுதிக்காக உங்கள் அன்பு சகோதரி வைஷ்ணவி. இன்னைக்கு நம்ம சுகிசிவமையா அவர்கள் எழுதின எப்போதும் சந்தோஷம் அந்த புத்தகத்துல ரெண்டாவது அத்தியாயத்தை பத்தி பார்ப்போம். இதுல என்ன சொல்லாங்க அப்படின்னா, கவலை உனக்கொரு மரணவலை. இன்னைக்கு இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது நம்ம ஒரு சாப்பிடக்கூடிய உணவு முதற்கொண்டு கவலை, துக்கம், அதோட சேர்த்து ஒரு அமிர்தத்தையே சாப்பிட்டாலும் அது நஞ்சா மாறிடுமா, அதாவது விஷமா மாறிடுமா. இதே ஒரு அஹ் தூக்கி போடக்கூடிய அந்த ஒரு மோசமான உணவா இருந்தாலும் அதை ஒரு சந்தோஷத்தோடையும் கலகலப்போடையும் சாப்பிடும் பொழுது நம்மளுடைய உடம்புக்கு அது வந்து ஒரு அமிர்தமாக மாறுதான். அந்த அளவுக்கு கவலை அப்படின்றது நம்மளுடைய உடல்ல ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய நஞ்சு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சுகிசிவமையா அவர்கள் சொல்றாரு. அத பத்தி இதுல பார்ப்போம். இதான் வந்து கவலை உனக்கொரு மரணவலை, இந்த சாப்டரை பத்தி இன்னைக்கு பார்ப்போம். சோவியத் நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டுல ஆஹ் ஒரு மிகப்பெரிய மனோதத்துவ மேதை ஒருத்தர் வாழ்ந்தாராம். அவர் பேர் வந்து பாவ்லாவ், ஓகேங்களா. அவர் ஒரு பூனையை பிடிச்சு வச்சுட்டு அதை வச்சு ஆராய்ச்சி பண்ணாராம். அதாவது ஒரு மனோதத்துவ மேதை இவரு ஒரு பூனையை பிடிச்சு வச்சு அதுக்கு வயிறார உணவு கொடுத்துட்டு அதனுடைய வயிற்று பகுதியில எப்படி அந்த உணவு வந்து செரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டறிய கண்டறிய முற்பட்டாராம். இந்த பூனை வந்து எக்ஸ்ரே கருவி இருக்கு இல்லையா, எக்ஸ்ரே மிஷின், அதை வச்சு பரிசோதிச்சாராம். அப்ப அந்த உணவு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா உணவு குழாய் மூலியமா ஒவ்வொரு இடத்துக்கும் போய் சேருவதை அவரு பார்த்தாரு. அப்ப அந்த செரிமானத்துக்கு உதவுற அந்த அமில வகைகள், சாறுகள் அதெல்லாம் வந்து அதனுடைய குடல் பகுதியில வந்து எவ்வளவு தூரம் பெருகுது அப்படின்றத பார்த்தாரு. அந்த டைம்ல என்ன இருக்கு அப்படின்னு எதிர்பாராத விதமா அவர் வளர்க்கக்கூடிய அவருடைய ஒரு செல்ல பிராணி நாய் அது வந்து உள்ள நுழைஞ்சிருக்கு. உள்ள நுழைஞ்சிட்டு அதுக்கு செம்ம கடுப்பு. என்னடா அது, நம்ம தானே இங்க நம்மளுடைய எஜமான்கிட்ட வாழ்ந்துட்டு இருக்கோம் செல்லப்பிராணியா, இந்த பூனையை வச்சு இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு நாய்க்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அது நாயை பார்த்து, சாரி, அது பூனையை பார்த்து குலைச்சிருக்கு. ரொம்ப கடுமையா குலைச்சிருக்கு. ஒரு போட்டி பொறாமையோட சேர்த்து ரொம்ப கடுமையா குலைச்சிருக்கு. இத பார்த்து அந்த பூனைக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. ஐயோ, நம்மளை கடிக்கிறதுக்கு அந்த நாய் இப்படி குரைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது கண்ணுல ஒரு கவலை குடியே இருந்துச்சு. நடு நடுங்கி ஒரு ஓரமா கூனி குறுகி போய் உட்கார்ந்துருச்சான் அந்த பூனை. இதுல ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அதோடைய வயிற்றுல அந்த ஜீரணத்திற்கான அமிலம் சுரந்துச்சு இல்லையா, அது டக்குன்னு நின்னு போச்சாம்.
நின்னு போகவும் உணவு குடல்ல அப்படியே மாட்டிக்கிச்சாம். அதாவது இந்த உணவு வந்து கொஞ்சம் கூட நகராம அதே இடத்துல நின்றுச்சு. அது நின்னது கொஞ்ச நேரம் கழிச்சு இவர் என்ன பண்ணாரு, பயந்து போய் என்னடா அது இந்த உணவு குழாயில செரிக்கக்கூடிய அந்த செரிமான அமிலமும் நின்னு போச்சு, அதுக்கப்புறம் அந்த உணவு குழாயில இருக்கக்கூடிய அந்த உணவு கொஞ்சமும் நகராம அதே இடத்துல நின்னு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆராய்ச்சிக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுருமோ அப்படின்னு சொல்லி பயந்து அந்த நாயை தர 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 இழுத்து கொண்டு போய் வெளியில விட்டுறாரு. சட்டுன்னு வாய மூடிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பூனைகிட்ட திருப்பியும் ஆராய்ச்சி அவர் தொடங்குறாரு. ஆனாலும் அந்த பூனைக்கு அந்த பயம் போகவே இல்லையா, கொஞ்சம் கூட அந்த பயம் போகவே இல்லையா. அதுக்கப்புறம் அந்த ஜீரணமும் தொடங்கவே இல்லை. ஒரு நம்ப முடியாத அதிசயம் என்ன அப்படின்னா, அதுல கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் கழிச்சுதான் அதனுடைய குடல்ல திருப்பியும் அந்த செரிமான நீர் வந்து சுரக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அதுக்குள்ள அந்த குடல்ல தங்கி இருந்த அந்த உணவு இருக்கு இல்லையா, அது வந்து கட்டியாகிடுச்சாம். செரிமானத்துக்கு தயாரான செரிமானத்துக்கு இந்த பூனை தயார்னுச்சுனாலும், அதாவது ஜீரண குழாயில அந்த அமிலம் வந்து சுரக்க ஆரம்பிச்சாலும் அந்த உணவு கட்டியானதுனால எந்த ஒரு பயனுமே இல்லாம போயிடுச்சாம். ஏறத்தாழ அந்த பூனையில அந்த பூனையினுடைய அந்த குடல்ல அந்த உணவு வந்து ஒரு நஞ்சாவே மாறிடுச்சாம், விஷமா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பூனை இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுருச்சு. இந்த ஆய்வினுடைய மூலமா என்ன கண்டுபிடிச்சிருக்காரு பாவ்லோவ்னா, என்ன ஒரு உண்மை கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னா, பயம், கவலை, துக்கம் இதோட சேர்த்து நம்ம அமிர்தமே சாப்பிட்டாலும் அது நம்மளுடைய உடம்புல விஷமா மாறிடும். அதே மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பொங்க ஒரு மோசமான ஒரு உணவு சாப்பிட்டாலும் அது நம்மளுடைய உடலுக்கு வந்து ஒரு அமிர்தமா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாவ்லாவ் கண்டுபிடிச்சிருக்காரு. இதுக்காக ஊசி போனா வீணா போன உணவெல்லாம் எடுத்து வச்சுட்டு கக்க கக்கன்னு சிரிச்சுக்கிட்டே சாப்பிடுறேன் அப்படின்னு சொன்னா அது ஒரு தாறுமாறான ஒரு விஷயம். என்ன அதுல சொல்ல வர வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளவுதான் நம்ம உணவு என்னதான் ஒரு போஷாக்கான ஒரு ஒரு உணவோ எந்த ஒரு நல்ல உணவு சாப்பிட்டாலும் நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவுல நம்மளுடைய கவலையும் சேர்ந்து போகும் பொழுது அது நம்மளுடைய உடலுக்கு ஒரு நஞ்சா மாறுதான். இப்ப எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்துக்கோங்களேன். ஆஹ் நிறைய பேருக்கு இந்த காலத்துல சுகரு, தைராய்டு இதெல்லாம் வந்து ஒரு நார்மலான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. யாரு கேட்டாலும் வியாதி தான். இந்த வியாதிக்கெல்லாமே ஒரு முக்கியமான காரணம், அதுலயும் முக்கியமா அந்த ஹார்மோன் சுரப்பிகளுடைய வியாதிக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா கவலை தான். ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா முதல்ல அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்ன கேட்பாங்க அப்படின்னா, அவங்களுடைய மனது எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி ஆராய்வாங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மனசுல கவலையை வச்சுட்டு இருக்கீங்க, அதுதான் உங்களுடைய கவலைக்கு முக்கியமான ஒரு அதுதான் அவங்களுடைய வியாதிக்கு முக்கியமான ஒரு அஹ் தகுதியா ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இந்த ஹோமியோபதி டாக்டர்ஸ் எல்லாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து கவலை நம்மளுடைய உடம்புல ஒரு மிகப்பெரிய நஞ்சாகிடுது அப்படின்றது எந்த வித ஐயமும் இல்லை. இத நம்மளுடைய சத்ய சாய்பாபா இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து ஆங்கிலமும் தமிழும் கலந்து ஒரு வாக்கியம் ஒண்ணு சொல்லுவாராம். என்னன்னா, உங்கள் ஒரி, ஒரி அப்படின்னா கவலை, உங்கள் ஒரி ஹரி அதாவது வேகம், ஹரி இத்துடன் கரி மாமிசம் இருக்கு இல்லையா, அதை சாப்பிடும் பொழுது நீ மரி அப்படின்னு சொல்லுவாராம். அதாவது மரணம். உங்கள் ஒரி ஹரி இத்துடன் கறி சாப்பிடும்போது நீ மரி அப்படின்னு சொல்லி ரொம்ப கேலித்தனமா சொல்லுவாராம். இதுல என்ன ஒரு விஷயம்னா, இது உண்மை. ஏன்னா சத்துள்ள சாப்பாடுனாலும் அவசர அவசரமா அள்ளி போட்டு சாப்பிட்டுட்டு போறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு ரொம்ப அதிகமான ஒரு கவலையோட நம்ம மன அழுத்தத்தோட ஒரு ஆபீஸ்க்கு போகும் பொழுது இதுல என்ன ஆரோக்கியமா வாழ முடியும் சொல்லுங்க பாப்போம். இதே ஒரு சாதாரண ஒரு கூழா இருந்தாலும் சரி, ஒரு பழைய சாதமா இருந்தாலும் சரி, அதை சாப்பிடும் பொழுது ரொம்ப ருசிச்சு ரசிச்சு சந்தோஷத்தோட சாப்பிடும் பொழுது அதனுடைய ஒரு ஆரோக்கியத்தன்மை தனி. எவ்வளவுதான் ஒரு போஷாக்கான உணவு சாப்பிட்டாலும் கவலையோட சாப்பிடும் பொழுது நம்மளுடைய உடலுக்கு அது நஞ்சுதான். இதுல எந்த வித மாற்றமும் இல்லை. இது நம்மளுடைய உடலுடைய மாற்றம், அதாவது உடலுக்கு நஞ்சு மட்டும் இல்லாம மனோதத்துவ ரீதியாவும் மனோ உம் மனசால பார்த்தாலும் பாதிப்படைகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க கவலையினால. டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்மளுடைய கவலை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வியாதி, நம்மளே ஏற்படுத்திக்க கூடிய ஒரு வியாதி. நம்மளுடைய உடம்புல ஒரு வியாதி ஏற்படுது அப்படின்னா அதுக்கு முதல் ஆரம்ப கட்டம் என்ன அப்படின்னா நம்ம கவலைப்பட்டுட்டே இருக்கிறது தான். சரிங்களா? இனிமே நம்ம அந்த கவலை அப்படின்றது போன தடவையே பார்த்தோம். கவலைன்றது ஏற்கனவே நம்மளோட எவ்வளவுதான் சந்தோஷமா இருந்தாலும் ஏதாவது ஒரு கவலையை நினைச்சு நம்ம வருத்தப்பட்டுட்டே இருக்கிறது உண்டு. அந்த மாதிரி கவலையை மறங்க, சந்தோஷமா இருங்க, நல்ல உணவு சாப்பிடுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில எப்பவுமே சந்தோஷம்தான். நன்றி, வணக்கம்.